எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றி. திரு நிறைவாக.
இல்ல, இது வந்து ஒரு கொலை. தேசத்தந்தை காந்தியின் மீது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறது என்பது வேறு. ஆனால் ஒரு கொலை செய்பவரை நியாயப்படுத்துவார் தேசபக்தர் என்று சொல்வது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம். ஏனென்றால் கோட்சே தேசபக்தர் என்பதாக ஒரு பொய்யை எழுதி வைத்திருக்கலாம். ஏனென்றால் அவர் தன்னை இஸ்லாமியர், தன்னை பிடிபட்ட பிறகு தான் இஸ்லாமியராக தெரிய வேண்டும் என்பதற்காக சுன்னத் செய்து கொண்டு போய் கொலை செய்தது என்பதும் உண்மை. ஆக அவர்கள் ஒரு இனப்படுகொலை செய்ய தயாராக இருந்தார்கள் என்கின்ற ஆவணங்கள் இருக்கின்றன. அது புத்தகமாகவும் வெளிவந்திருக்கிறது. RSS Hindu மகாசபாவும் இதை மையமாக வைத்து ஒரு பெரிய கலவரத்தை நிகழ்த்தி இஸ்லாமியர் படுகொலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு திட்டம் இருந்தது என்பதும் கைப்பற்றப்பட்டது என்பது வரலாற்று. ஆனால் பகிரங்கமாக தேசத்தந்தையை கொலை செய்தவரை தேசபக்தன் என்று சொல்லக்கூடிய அயோக்கியத்தனம் உலகத்தில் எங்குமே நடக்காது. அது எங்குமே நடக்காது. அது இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்டுமிராண்டி கும்பலோடு பேசுவதற்கு என்பது எங்களுக்கு வந்து மிக மிக வருத்தமாக இருக்கிறது. இது வந்து நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு கொலை எப்படி நியாயப்படுத்துவீங்க? ஒரு கொலைகாரன் கொலைகாரன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீங்க கோட்சே என்பது தேசபக்தன் என்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். நீ சுபாஷ் சந்திர போஸ் தேசபக்தர் இல்லையா? சுபாஷ் சந்திர போஸை பற்றிய எந்த விவரங்களையும் சொல்ல மறுக்கின்ற அரசாங்கம். ஆனால் கோட்சேவை தேசபக்தனாக சொல்வதற்கும் அந்த தகவலை வெளிக்கொண்டு வருவதற்கும் இவ்வளவு முனைப்பு காட்டுகிறது என்றால் இது வந்து நாங்கள் நிஜமா அச்சப்படுகின்றோம். ஏனென்றால் நாளை இந்த கொலை தமிழர்களுக்கு நடக்கும் என்றால் அவரே சொன்னார், இதே இனம் எல்லாம் கிடையாது அப்படிங்கிறது. ஆக இந்த கொலை எங்களுக்கும் நடக்கலாம் என்பதை நாங்கள் நிச்சயமாக அதை அச்சப்படுகிறோம். ஏனென்றால் 3000 இஸ்லாமியர்கள், நீங்க புலிகள் கொலை செய்யப்பட்டதை பற்றி பேசினார்கள்.
பதில் சொல்ல நேரம் கடந்து ப்ளீஸ்
ஆனால் 3000 இஸ்லாமியர்கள் மோடியால் கொலை செய்யப்பட்ட குஜராத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழகம் மோடியை நிராகரித்து 39 மே 17 இயக்கத்தை பற்றி கேட்கிறார்கள்.
சுருக்கமாக.
39 இடத்தில் தமிழர்கள் துரத்தி இருக்கிறார்கள், மோடியை நிராகரித்திருக்கிறார்கள். தமிழர்கள் மோடியை பிரதமராக ஏற்றுக்கொள்ளவில்லை, பிரதமராகுவதற்கு மோடிக்கு தகுதி இல்லை என்று தமிழக மக்கள் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த இடத்திலிருந்து புரிந்து கொள்ளுங்கள் தமிழர் எந்த இடத்தில் இருக்கிறார் என்று சொல்லி.
நன்றி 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 நன்றி. ஒற்றை வரியில் நிறைவு கருத்து தயவு செய்து.